Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம உடம்பை நல்லா இழைச்சி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ட்ரிங்க் வந்து ரொம்பவே வித்தியாசமானதாக இருக்கும், யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு ட்ரிங்கை தான் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன ட்ரிங்க், அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்துருக்கேன் அப்படின்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கடுகை வச்சு தான் ஒரு ஹெல்த்தியான ஒரு weight loss ட்ரிங்கை பண்ண போகிறோம். இந்த கடுகு விதையில் வந்து கலோரி வந்து குறைவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. கலோரி குறைவாக இருந்தாலும் நார்ச்சத்து வந்து நிறையாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இங்கிலாந்தோட ஆக்ஸ்போர்ட் பாலிடெக்னிக்கில் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகுக்கு வந்து 25% வந்து மெட்டபாலிசம் வந்து அதிகரிக்குமா. அதாவது நம்ம உடலில் 25% மெட்டபாலிசம் அதிகரிக்குமா. ஸோ நம்மளோட மெட்டபாலிசம் அதிகரிச்சிச்சு அப்படின்னா நம்ம உடலில் இருக்கிற வெயிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம உடலுக்கு தேவை மெட்டபாலிசம் தான். ஸோ அந்த மெட்டபாலிசம் எதில் இருக்குது அப்படின்னா இந்த கடுகுல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கடுகை வச்சு தான் ஒரு நல்ல ட்ரிங்கப் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்கு இந்த மாதிரியான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்களேன், இந்த மாதிரி பபிள்ஸ் வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடுகை சேர்த்துக்கலாம். இப்போ இது இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போதே அந்த கடுகோட ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கடுகு நம்ம எந்த கலரில் போட்டு எந்த கலரில் ஆயிருக்கு பார்த்தீங்களா, ப்ரௌன் கலரில். இந்த மாதிரியான ஸ்டேஜுக்கு வந்த உடனே நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கடுகோட சத்து எல்லாமே அந்த தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்கும். இப்போ இதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். லாஸ்ட்டாக நான் எடுத்து வச்சுருக்கிறது அந்த ஹாஃப் லெமனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. இது பார்க்க ஒரு சாதாரண தண்ணி மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் அதில் உள்ள நன்மைகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம எளிமையான முறையில் பண்ணியிருக்கோம். இது நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி இப்படி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு வந்து வத்துறதை நீங்களே கண் கூட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை தான் இது கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.